சாலை விபத்தில் மரணமடைந்த செவிலியருக்கு 1000த்திற்கும் மேற்பட்டோர் அஞ்சலி. தூத்துக்குடி மாவட்டம் கோரம்பள்ளம் அருகே உள்ள ஈபி காலனியை சேர்ந்தவர் அன்பு சுகப்பிரியா. இவர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். நேற்று மதியம் 1 மணி அளவில் சுகப்பிரியா இருசக்கர வாகனத்தில் பணிக்கு வந்து கொண்டிருக்கும் போது பாளை ரோட்டில் தேங்கியிருந்த மழை நீரில் இருந்த பள்ளம் தெரியாத காரணத்தினால் பள்ளத்தில் இருசக்கர வாகனம் இறங்கிய போது வாகனத்தில் வந்த அரசு மருத்துவமனை செவிலியர் சுகப்பிரியா நிலை தடுமாறி கீழே விழுந்தவுடன் பின்னால் வந்த இருசக்கர வாகனம் மோதியது. இதில் படுகாயம் அடைந்த சுகப்பிரியா தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி சுகப்பிரியா மரணமடைந்தார். இந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்த சுகப்பிரியாவுக்கு மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுகப்பிரியா உடல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சிவக்குமார், உறைவிட மருத்துவர் சைலஸ் ஜெபமணி மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் செவிலியர் சுகப்பிரியாவுக்கு அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்தும் போது செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10 ஆண்டுகளாக சுகப்பிரியா செவிலியராக பணியாற்றி வருகிறார். இன்னும் 15 ஆண்டுகளுக்கு மேல் பணி உள்ளது. தூத்துக்குடி மாநகரில் பெய்த மழையால் பாளை மெயின் ரோட்டில் மழைநீர் தேங்கியிருந்த பள்ளத்தால் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வரும் சுகப்பிரியாவின் உயிருக்கு எமனாக அந்த பள்ளம் அமைந்துவிட்டது. ஆகையால் வரும் காலங்களில் மெயின் ரோட்டில் உள்ள பள்ளங்களை உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஒரு உயிர் பலி வாங்கிய பின்பாவது சுதாரித்து கொண்டு பணிகளை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் சுகாதார பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வரும் சுகப்பிரியா அரசு பணிக்கு வரும் வழியில் தேங்கியிருந்த மழைநீரில் உள்ள பள்ளத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது நிலை தடுமாறி கீழே விழுந்து அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர் சுகப்பிரியா மரணமடைந்தார். ஆனால் தமிழக அரசின் சார்பில் அரசு அதிகாரிகள் யாரும் அஞ்சலி செலுத்த வரவில்லை. ஆகையால் தமிழக அரசு உடனடியாக அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்த சுகப்பிரியாவிற்கு தமிழக அரசு நிதி வழங்க வேண்டும். மேலும் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு உடனடியாக அரசு வேலை வழங்க வேண்டும் என்பது செவிலியர்களின் கோரிக்கையாக உள்ளது.